இது மரபு செல்லமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பெரியோரை பிழையாமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். ஆற்றலுடையவர்களை, எதையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை உடையவர்களை வீணாக அவர்களுக்கு இன்னாத விஷயங்களை செய்து அவர்களை பகைத்துக் கொள்வதால் எவ்வளவு பெரிய தீங்கு வந்து சேரும் சொல்லக்கூடிய அதிகாரம். அது ரொம்ப ஒரு வேடிக்கையான உதாரணத்தோட என்னை குறளை சொல்றார். கூற்றத்தை கையால் விழித்தற்றால், கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னா செயல். மிக பெரிய வலிமை உடையவர்களுக்கு வலிமை இல்லாத சிறியவர்கள் ஆற்றாதார் இன்னா செயல். அவர்கள் சிறியவர்கள் போய் பெரியவர்களை சீண்டும் விதமாக இன்னாத விஷயங்களை செய்வது என்பது எதற்கு சமம் என்றால் கூற்றத்தை கையால் விழித்தற்றால். கூற்றம் என்றால் யமன், யமனை தன் எங்கிருக்கிறான்னு உன்னை தேடிட்டு இருக்கிற யமனை நீயே வந்து யமனுக்கு பாதை காட்டி ஒரு வழிகாட்டி நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கை காட்டி அழைப்பது போல அப்படின்னு சொல்ற. யமனை தன் வழியை அழைப்பது எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான செயலோ, கிட்டத்தட்ட அதற்கு சமமான முட்டாள்தனமான செயல் வலியவர்களை தேவையில்லாமல் சென்று பகைத்துக் கொள்வது. இந்த குறளுக்கு உதாரணம் யோசித்த பொழுது எனக்கு என்ன பேர்ல் ஹார்பர் சம்பவம் நினைவுக்கு வந்தது. இரண்டாம் உலக போரில் அமெரிக்கா வந்து நேரடியாக போரில் ஈடுபடக்கூடாது, இது எங்களுடைய போர் அல்ல, இது வந்து ஐரோப்பாவின் போர்னு அப்படிதான் இங்கே மக்களுடைய சென்டிமெண்ட் இருந்தது. அமெரிக்கன் மக்கள் பெரும்பாலும் தனியாக இருக்க விரும்புவார்கள். அதனால் அதில் கலந்து கொள்ளாமல் இருந்த அமெரிக்காவை ஒரு சின்ன ஆயில் எம்பார்கோ விஷயத்தில் வந்து ஏற்பட்ட இதனால ஒரு பயத்தினாலையும், ப்ளஸ் இன்னொரு வகையில் வந்து சைனாவில் ஈஸ்ட் ஏஷியாவில் ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் வந்து ஜப்பானுக்கு கொடுத்த வலிமையையும் மிஸ்கால்குலேட் பண்ணி, அதில் இருந்த வெற்றிகளை கொண்டு மிஸ்கால்குலேட் பண்ணி அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய வலிமையும் வளமும் மக்கள் வகையும் உள்ள நாட்டை ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக மிஸ்கால்குலேட் பண்ணி நம்ம ஒரு அடி அடிச்சிட்டா வந்து தாங்கிரும் அப்படின்னு சொல்லி அந்த பேர்ல் ஹார்பரில் கிட்டத்தட்ட ஒரு 2000 அமெரிக்கர்கள் இறந்து போகும்படியாக அமெரிக்காவுடைய அந்த பசிபிக் ஃப்ளீட்டை வந்து தாக்கிய அந்த தாக்குதல் வந்து அது ரியர்வியூ மிரரில் பார்க்கும்பொழுது தான் அது எவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்னு தெரியுது. கிட்டத்தட்ட ஜப்பான் வந்து மிகச்சிறிய நாடு, தானாக இயற்கை வளங்கள் இல்லாத நாடு. அவருடைய ஒரு தங்கள் முன்னாடி நடந்து கொண்டிருந்த சில வெற்றிகளை வச்சுக்கொண்டு மிகப்பெரிய பவரை வந்து வீணாக வம்பு இழுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட இழுத்ததுக்கு அப்புறம் அமெரிக்கா முழுமையாக போரில் இறங்குச்சு. அது எங்கே போய் ஹிரோஷிமா நாகசாகியில் எவ்வளோ பெரிய பேரழிவு ஜப்பானுக்கு அதில் போய் முடிஞ்சது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இந்த மாதிரி தவறுகள் நடக்கும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்கிறார். கூற்றத்தை கையால் விழித்தற்றால், நாமே சும்மா இருந்துகிட்டு இருந்த அமெரிக்காவை கூப்பிடுற மாதிரி சும்மா இருக்கிற யமனை வந்து நம்ம வந்து கை நீட்டி கூப்பிடுவது போல மிக மிக முட்டாள்தனமான செயலாக சில நகர்வுகள் நடைபெறும். இன்னைக்கு உலகத்தில் கிட்டத்தட்ட 3 போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதில் சும்மா இருந்த யுக்ரைனை ரஷ்யா தான் போய் ஓவர் நைட்டில் அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. இது அவங்களுக்கு எதுவாக கொண்டு போய் முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறார், ஆற்றுவார்க்கு ஆற்றாதார். இதில் யார் ஆற்றல் மிகுந்தவர் யார் ஆற்றல் குறைந்தவர் என்பதெல்லாம் வந்து சில சமயம் ரியர்வியூ மிரரில் தான் தெரியும், நம்மளால் முன்னாடி சொல்ல முடியாது. அதனால் ஒவ்வொரு இந்த மாதிரி நகர்வுகள் எல்லாமே மிக மிக கவனமாக செய்ய வேண்டியவை. அப்படி கவனம் இல்லை என்றால் பெரும் அழிவுகளை நாமே சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய குறள். கூற்றத்தை கையால் விழித்தற்றால் ஆற்றுவார்க்கு ஆற்றாதார் இன்னாசை. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.